என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
காஞ்சிபுரம் பாராளுமன்ற தேர்தலில் திமுக சார்பில் வெற்றி பெற்ற க.செல்வம் உத்திரமேரூரில் தலைவர்களின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். காஞ்சிபுரம் பாராளுமன்ற தொகுதியில் திமுக சார்பில் சிறுவேடல் க.செல்வம் போட்டியிட்டார். இவர் தன்னை எதிர்த்து போட்டியிட்ட அதிமுக வேட்பாளர் ராஜசேகரை விட 2,21,467 வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். இந்நிலையில் செல்வம் இன்று உத்திரமேரூரில் உள்ள அறிஞர் அண்ணா, டாக்டர் அம்பேத்கர், பெரியார் ஆகியோரின் சிலைக்கு பேரணியாக சென்று மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். அப்போது அந்த நிகழ்ச்சியில் காஞ்சிபுரம் தெற்கு மாவட்ட திமுக செயலாளரும் உத்திரமேரூர் சட்டமன்ற உறுப்பினருமான சுந்தர் கலந்து கொள்ளாதது கட்சியினர்களிடையே சலசலப்பையும் அதிருப்தியும் ஏற்படுத்தது. இருந்தபோதிலும் திமுகவினரால் செல்வத்திற்கு சிறப்பான வரவேற்பு கொடுக்கப்பட்டது. அப்போது வியாபாரிகளும் பொதுமக்களும் அவருக்கு சால்வை அணிவித்து கௌரவித்தனர். இந்நிகழ்ச்சியில் திமுக கூட்டணி கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.